தட்டை சீடை முறுக்கு ரிப்பன் போகடா அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதயம் மந்திரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையல் முடிச்சு விடலாம் இதயம் மந்திரா திருபுவனம் கோயில் காவலாளி அஜித் குமார் போலீஸ் கஸ்டடியில் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே பதைப்பதைக்க வைத்துள்ளது திருமங்கலத்தைச் சேர்ந்த நிக்கிதா என்ற பெண் கொடுத்த திருட்டு புகாரின் பேரில் அஜித்குமாரை விசாரித்த கிரைம் டீம் போலீசார் அவரை கொடூரமாக அடித்து துன்புறுத்தினர் இதில் தான் அவர் மரணமடைந்தார் லாக் அப் டெத்துக்கு காரணமாக இருந்த போலீசார் கைது செய்யப்பட்டு இருக்கின்றனர் அஜித்குமார் திருடவில்லை அவன் அப்பாவை என பல தரப்பினரும் சொல்லி வருகின்றனர் இதற்கிடையே புகார் கொடுத்த நிகிதாவின் பின்னணி வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியது அவர் மீது ஏற்கனவே பண வழக்கு உள்ளது அந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் நிகிதாவுக்கு எதிராக கொடுத்த பேட்டி திருப்பத்தை ஏற்படுத்தியது இதற்கிடையே நிக்கிதா மூன்றை மூடிக்கொண்டு பேசும் வீடியோவும் வெளியானது சம்பவத்தின் போது அஜித் குமாருடன் வாக்குவாதம் ஏற்பட்டதாக வீடியோவில் சொல்லியிருந்தார் இதனால் உண்மையில் என்ன நடக்கிறது என்ற குழப்பம் ஏற்பட்டது பலரும் நிகிதா மீது சந்தேகமடைந்தனர் உடனே திருமங்கலத்தில் உள்ள வீட்டை பூட்டிவிட்டு அவர் தலைமறைவானார் இந்த நிலையில்தான் தான் இப்போது பரபரப்பு சம்பவம் நடந்திருக்கிறது அதாவது பொள்ளாச்சி பகுதியில் உள்ள ஹோட்டலில் தனது அம்மாவுடன் நிக்கிதா இருப்பதை சிலர் பார்த்தனர் போலீசுக்கு தகவல் கொடுத்தது விவரம் கேட்ட போலீஸார் கடைசியில் அவரை விட சொல்லி கஞ்சனு ஹலோ அதனால் மகாளிநரம் போலீஸ் ஸ்டேஷன் பேசுகிறேன் என்ன பிரச்சனைங்க சார் ஒன்றும் இல்லைங்க சார் இது அந்த திருப்பவனத்தில் கோலநடத்தலங்க சார் சரி காவல்துறையில அதிகாரி அடிச்சாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூட கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு ஆள் அப்ஸ்காண்டிங்கு எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பேப்பரில் டிவியிலேயெல்லாம் அவங்கள வந்து அமுதஸ்வரை ஹோட்டலில் கேட்டால் வண்டி லாக் பண்ணி வச்சிருந்தோம்

அந்த அக்கா கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்லங்க நகையை காணா அப்படின்னு அந்தோட அக்கா அம்மா அவங்க அம்மா அவங்க மகனா தம்பிய தெரியாது மூணு பேர் கார்ல வந்தாங்க ஓண்டா சிட்டி கார்ல நாங்க அமிர்தரப்புல டீ சாப்பிட போகும்போது புல் பார்த்தோம் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்க காண தலைமுறைங்க வேற இங்க கோவை மாவட்டத்தில் புள்ளாச்சரி இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க நூறுல தலைவர் நமக்கு எதுவும் இன்ஃபர்மேஷன் தலைவர் தலைமுறை எதாவது இன்ஃபர்மேஷன் வந்துருக்கா சார் நான் சார் செக் பண்ணிட்டு உங்களுக்கு வரேன் சரிங்க சார் 2 மணி நேரம் நிக்கிதாவை லாக் பண்ணி வச்சிருந்தோம் சார் ஆனா கண்ட்ரோல் ரூம்ல இருந்தவங்க விட சொல்லிட்டாங்க இப்ப அவங்க கார் கோவை நோக்கி போயிட்டு இருக்கு என்ற இன்னொரு போலீசாரடன் சம்பந்தப்பட்டவர் பேசும் ஆடியோ வெளியாகியுள்ளது வணக்கம் சார் போலீஸ் கண்ட்ரோல் சார் சார் சொல்லுங்க வீரகுமார் சார் சார் சுரேஷ் அண்ணன் உங்கள் நம்பர் கொடுத்தாங்க சார் இந்த மாதிரி ஆமாங்க சார் புள்ளாச்சியில வந்து அந்த தினேஷ் குமார் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட இல்ல அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் ரெண்டு பேர் அங்க இருக்காங்கன்னு சொன்னீங்களா ஆமாங்க சார் ஆமாங்க சார் காவல்துறை கண்ட்ரோலுக்கும் கூப்பிட்டேங்க நூறுக்கும் கூப்பிட்டேன் லோக்கல் ஸ்டேஷனும் கூப்பிட்டாங்க சார் ஓகே சார் புடிச்சு வைங்க பன்னெண்டு மணிக்கு அரசு இது தடுத்து நிப்பாட்டுங்க ரெண்டு மணி நேரம் நிற்க வச்சிருந்தோம் கடைசியில் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க சார் விட்டுருங்கட்டாங்களா யாருங்க சார் சார் அந்த கண்ட்ரோல் ரூம்ல ரூம்லேருந்தாங்க சார் இருங்க அவங்களுக்கு காம்ப்ரஸாக போடுற ஒரே நிமிஷம் சார் ஸ்பாட்ல இருந்து நம்பர் அத அப்ளை லைன் இருக்கு சார் ஒரு நிமிஷம் இருங்க அந்த அட்ரஸ் பண்ண சொல்றீங்க நான் பாத்தீங்களே அமுதசுரபிங்க சார் புள்ளாச்சி புள்ளாச்சிலங்க சார் ஆமா அமுதசுரபிங்க சார் புள்ளாச்சில உப்ப கோயம்புத்தூர் நோக்கி வண்டி வந்திருக்கு சார் நீங்க சொல்ல எனக்கு சார் உப்பாவா அமுதசுரபி ஹோட்டல்ல தான் வண்டி லாக் பண்ணது சார் நாங்க ரெண்டு மணி நேரம் நிப்பாட்டி வச்சிருந்தோம் அவங்களே அமுதேஸ்வரன் ஹோட்டலா அமுதசுரபி அமுதசுரபி கோயம்புத்தூர் ரோடுங்க புள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோட்ல சாந்தி தியேட்டர் பக்கத்துலங்க சரிங்க சார் உங்க பேர் சார் என் பேர் வந்து கோயம்புத்தூர் வீரகுமார் சார் நான் வந்து தொழிற்சங்கத்தில் இருக்கேன் பிஎம்எஸ்ல புரிய சார் நீங்கள் சொல்ல புரியாமல் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க சார் வீரகுமார் சார் வீரகுமார் ஆமாங்க சார் ஓகே சார் அந்த ஏரியாக்கு என்ன ஸ்டேஷன் லிமிட் சார் இங்கே பார்த்தீங்களே சார் மகாலிங்க போகிற வருங்களா மகாலிங்க போகிறோம் சார் உள்ளாச்சி மகாலிங்க போகிறோம் சார் ஓகே சார் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார் நீங்கள் லிமிட் ஆகிடுச்சு நம்ம கால் பண்ணுறேன் சார் நான் கொஞ்சம் ஓகேங்க சார் ஓகேங்க நன்றி பொள்ளாச்சி பகுதி ஹோட்டலில் நிக்கி தனது அம்மாவுடன் இருக்கும் வீடியோவும் அவர் வந்த கார் படமும் வெளியாகியிருக்கிறது